வணக்கம் பின்னாடி சத்தம் வரல வணக்கம் சார் இந்த அவையே ஃபுல்லா பெண்கள் நிறைஞ்சிருக்கு அதனால வைரமுத்து அவர் ரெண்டு தோழிமார்கள் தங்களுக்குள்ள என்னென்னலாம் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கறது ஒரு ரொம்ப நகைச்சுவையான ஒரு கவிதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க எப்படி எப்படி எல்லாம் பேசிப்பீங்க ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி தோழிமார்கள் எப்படி எல்லாம் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கறத அந்த கவிதையில ரொம்ப அழகா சொல்றாரு கவிதையினுடைய தலைப்பு தோழிமார் கதை ஆத்தோரம் பூத்த மரம் ஆணை அடங்கு மரம் கிளையெல்லாம் கூடுகட்டி கிளியடையும் புங்க மரம் புங்க மரத்தடியில் பூ விழுந்த மணல்வெளியில் பேண் பார்த்த திருவயசு பெண்ணே நினவிருக்கா சிறுக்கி மக பாவாட சீக்கிரமாக அவருதுன்னு இறுக்கி முடிபோட்டு எங்காத்தா கட்டிவிட பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினைவு இருக்கா மருதாணி வச்ச விரல் மடங்காம நான் இருக்க நாசமா போன நடுமுதுகு தானரிக்க நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவு இருக்கா கருவாட்டு பானையில் சிறுவாட்டு காசு எடுத்து கோணார் கடதேடி குச்சி ஐசு ஒன்னு வாங்கி நான் திங்க நீ கொடுக்க நீ திங்க நான் கொடுக்க கலங்கி ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேலையிலே வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவு இருக்கா வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பல கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுசை நீ தொலைக்க வெப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக எங்காலு கொலுச எடுத்துணக்கு மாட்டி விட்டு ஏன் வீட்டில் நொக்கு பெத்த ஏண்டி நினைவு இருக்கா பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட ஈர கண்டு என்னமோ ஏதோன்னு சாகத்தாம் போறேன்னு சத்தமிட்டு நாங்கத்த விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவு இருக்கா ஒன்னா வளர்ந்தோம் ஒரு தட்டில் சோறு தின்னோம் பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம் ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்கலத்தையாவால சம்மதிச்சோம் நினைவிருக்கா ஆடு கனவு கண்டா அருவா அறியாது புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது எப்படியோ பிரிவானோம் இடி விழுந்த ஓடானோம் இருபது வயசோட இருவேறு திசையானோம் தண்ணி இல்லா காட்டுக்கு தாலி கட்டி நாம் போக வரட்டூறு தாண்டி வாக்கப்பட்டு நீ போக ஓம்புள்ள ஓம்புருஷன் ஓம்பொழப்பு உன்னோட ஏம்புள்ள ஏம்பொழப்பு என்னோட நாளும் கடந்துருச்சு நரகூட விழுந்துருச்சு வயத்தில் வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு ஆத்தோரம் பூத்த மரம் ஆனை அடங்கு மரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு நன்றி